யோபுங்கிற ஒரு மனுஷன் கோடிக்கணக்கான மக்களுக்கு இன்னைக்கு ஆசீர்வாதமாக இருக்க காரணம் என்ன தெரியுமா? அந்த பர்டிகுலர் நடந்த சம்பவம். அப்ப கடவுள் என் வாழ்க்கையில ஒரு பெரிய இழப்பை அனுமதித்தால் கூட அது கோடிக்கணக்கான மக்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்படியே என் வாழ்க்கையில அனுமதிக்கிறார் என்பதை நான் புரிஞ்சுக்கணும். தேவன் சில சமயங்கள் உங்க வாழ்க்கையில சில பாடு, உபத்திரவம், பிரச்சனைகள் எல்லாம் கொடுப்பதற்கு ஒருவேளை உங்களுடைய தப்புக்கு தகுந்த தண்டனையா இருக்கலாம், இல்லைன்னா உங்களுக்கு வர்ற ஒரு சோதனையா இருக்கலாம். ரெண்டாவது, என் வாழ்க்கையை இந்த இழப்பை வச்சு ஒரு பெரிய பாடத்தை மற்ற மக்களுக்கு புகட்டலாம். தேவன் மற்ற மக்களுக்கு என் வாழ்க்கையை வச்சு கற்றுக் கொடுக்கலாம். இப்படி தேவன் சில விஷயங்களை என் வாழ்க்கையில் அனுபவிப்பதற்கு பல நோக்கங்களும் திட்டங்களும் காரணங்களும் சரியான விஷயங்களும் இருக்குது. யோபு வந்து 3ஆம் அதிகாரத்துல வாயை திறந்து அவர் தன்னுடைய வேதனையின் மத்தியில என்ன செய்யறாரு? சில விஷயங்களை புலம்புறாரு. புலம்புன உடனே இந்த எலிப்பாசுக்கு என்ன செஞ்சிச்சு? கோபம் வந்து கடவுள் பட்சத்துல நிக்கிறோம் அப்படிங்கிற நினைப்புலதான் இவர் என்ன செய்யறாரு? பேசுறாரு. நீ சும்மா யோபுவே, என்னமோ நீ வருத்தப்படுறது வேதனையெல்லாம் ஏதோ நல்ல மாதிரி நீ பேசிட்டு இருக்காத, புலம்பிட்டு இருக்காத. கடவுள் நீதி உள்ளவர், நியாயம் உள்ளவர், அவரு கரெக்டா தான் செய்வாரு. நீ ஏதாவது தப்பு செஞ்சிருக்கிற, ஏதோ பிரச்சனை பண்ணிருக்கிற, அதனாலதான் உனக்கு இது சம்பவிக்குது. அவன் யோசிச்சு பாரு, சிந்திச்சு பாரு, நீ என்ன பண்ணுன அப்படிங்கிறத கொஞ்சம் யோசிச்சு பாருன்ட்டு தப்பாக பேச ஆரம்பிக்கிறார். அதனால நான் எப்பயுமே சொல்லுவேன், யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற விஷயம் நமக்கு என்ன செய்யணும் தெரியும். ஜான் ஜெபராஜ் இஷ்யூல கூட நான் ஒரு விஷயம் பேசியிருப்பேன். ஒரு விபச்சார ஸ்திரீ இருந்து பாத்தீங்கன்னா அவகிட்ட எப்படி பேசணும்னு நமக்கு தெரிஞ்சுக்கணும். அவகிட்ட கொண்டு போய் உடனே கடவுள் அழிச்சிருவாரு, வந்துருவாரு, ஆயா போயான்னு சொல்லக்கூடாது. அவ என்ன சூழ்நிலையில எதுக்காக அப்படி தள்ளப்பட்டா அப்படிங்கிறத புரிந்து கொண்டு அவளை மீட்பதற்கான வார்த்தைகள் தான் நம்ம பேசணும். ஏன்னா அவளை அறியாமையில செஞ்சிருக்கிறாரு. அதனால இயேசு அப்படிப்பட்டவளை பார்த்து என்ன செய்யறார்? ரட்சிக்கிறார். இனி பாவம் செய்யாதே என்று சொல்லி அவளை சமாதானத்தோடு அனுப்பி வைக்கிறார் ஆண்டவர். ஆனா அதே சமயத்துல தேவனை அறிந்து பரிசுத்தமா இருந்து மற்றவங்களுக்கு போதிக்கிறவங்க அந்த தப்பு செய்யும் போது அவங்களை எப்படி நியாயம் தீர்த்தார் அப்படிங்கிறத பைபிள் என்ன செய்யறோம் பார்க்கிறோம். தாவீது பாவம் செய்தப்ப ஆண்டவர் சும்மா விடல, பரவாயில்லப்பா நான் மன்னிச்சிடறேன் அப்படின்லாம் விடல. அவன் பட்ட பாடெல்லாம் சும்மா கொஞ்ச நெஞ்ச பாடு இல்லை, அவ்வளவு பாடு தேவன் நம்ம வாழ்க்கையில கொடுத்தாரு. அவன் செஞ்ச தப்புக்கு தன் பிள்ளை செத்துச்சு. தன்னுடைய மறுமனை ஆட்டிகள் எல்லாம் உறவின் முறையாகி தன் மகனே அவங்க கிட்ட தப்பா நடந்து அவன் குடும்பமே சின்னாபின்னமாகி பரியாசம் பண்ணக்கூடிய லெவல்ல ஊர் மக்கள் பூரா பரியாசம் பண்ணிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க எப்படி இருக்குன்னு. ஒரு ராஜான்னா அவருடைய மறுமனையாட்டிக்குன்னு ஒரு மதிப்பெண்ணு இருந்துச்சு. அவங்க எல்லாம் ராஜாவுடைய மனைவிகள். இப்ப தனக்கு பிறந்த மகனாகிய அப்சலோமே என்ன செய்யறாங்க? அந்த மறுமனையாட்டிகளை தவறா மிஸ்யூஸ் பண்ணும்போது அது எப்படிப்பட்ட சூழ்நிலையா அவருடைய அந்த ராஜாங்கத்துக்கு கொண்டு வந்து யோசிப்பாரு.
பயங்கரமா ஆண்டவர் அவமானப்படுத்தி விட்டார். சோ யாருக்கிட்ட எப்படி பேசணுங்கிற, எந்த தப்பு செஞ்சவங்ககிட்ட எந்த சூழ்நிலையில இருக்கணும், எப்படி நம்ம மூவ் பண்ணணுங்கிற ஒரு விஷயம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். முதல்ல எல்லாத்தையும் ஒரே மாதிரி என்ன செய்யக்கூடாது, சேர்க்கக்கூடாது. யோபு வாழ்க்கையிலையும் யோபுவை குறித்து தேவனே அவன் உத்தமன், அவன் சன்மார்க்கன், அவன் நீதிமான் என்று சாட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் என்னமோ யோபு தப்பு செஞ்சது போல இந்த எலிப்பாஸ் வந்து பேசுறாரு. அதுவும் தேவன் பட்சத்துல நிக்கிற மாதிரியே வந்து பேசுறாரு. இதுல வேற பயங்கர வெளிப்பாடு. சொன்ன மாதிரி அந்த இடத்துல எழுதப்பட்டிருக்குது, அவருக்கு ஒரு சொப்பனம் வந்துச்சு, அவர் வெளிப்பாடு தரிசனம் கிடைச்சிச்சான். அந்த தரிசனத்தெல்லாம் சொல்றாரு, நான் அயர்ந்த நித்திரையா இருக்கேன், ராத் தரிசனத்திலே பலவிதமான தோற்றங்கள் உண்டாகும் போது திகிலும் நடுக்கமும் என்னை பிடித்தது, என் எலும்புகள் எல்லாம் நடுங்கினது. அப்பொழுது ஆவி என் முகத்திற்கு முன்பாக கடந்து என் உடலில் மயிர் சிலிர்த்தது. அப்படிலாம் தன்னுடைய அனுபவத்தை பத்தி பேசுறாரு. என்ன பேசுச்சு வந்து, மனுஷன் தேவனை பார்க்கிலும் நீதிமானாய் இருப்பானோ, மனுபுத்திரன் தன்னை உண்டாக்கினவரை பார்க்கிலும் சுத்தமா இருப்பானோ அப்படின்னு கேள்வி கேட்டுச்சு. அப்ப நீ எப்படி ஒரு சுத்தமானாக நீ எப்படி காமிக்க போச்சு? எனக்கு தரிசனமே கிடைச்சிச்சு, எந்த மனுஷனும் தேவனுக்கு முன்பாக என்ன பண்ணல, சுத்தமா இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருடைய இன்னைக்கு மக்கள் அப்படிதான் நினைக்கிறாங்க. அவனும் யோக்கியம் இல்லைங்க, எல்லாம் பாவிங்க, எல்லாம் அப்படிங்க. நம்ம அப்படி சொல்ல முடியாது. உண்மையா வாழ்கிறவர்கள் இன்னைக்கு என்ன செய்யறாங்க, இருக்கத்தான் செய்யறாங்க. அப்படி எல்லாரையும் பார்த்து எல்லாமே அப்படி ஒரு பொதுவாக நம்ம பேசிவிட்டு போக முடியாது. அதனாலதான் எலிப்பாஸ் போன்ற சக நண்பர்களை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்லுவார்னா, நீங்க வந்து நிதானமாய் பேசவில்லை அப்படிங்கிற குற்றச்சாட்டை ஆண்டவர் இவங்க மேல வைப்பார். யோபு என்னதான் புலம்புனாலும் கூட அவருடைய பேச்சுல என்ன இருந்ததா, நிதானம் இருந்ததா. அவர் என்னதான் புலம்புனா கூட அதுல ஒரு நிதானம் இருந்தது. ஆனா இந்த நண்பர்களுக்குள்ள பேச்சுல நிதானம் இல்லை, நிதானமற்ற பேச்சு. ஆனா தேவன் பட்சத்தில் இருப்பதை போல பேசுவார். இன்னைக்கும் பாருங்களேன், நிறைய பேர் சபையில ஜெபிக்கும் போது நிதானத்தை இழந்து ஜெபிப்பார்கள். என்ன ஜெபம் பண்றேன்னு அவனுக்கே தெரியாது. சிலர் பிரசங்கத்திலையும் கூட நிதானத்தை இழந்து பிரசங்கம் பண்ணுவார்கள். என்ன பேசுறான்னு அவனுக்கே தெரியாது. அடிக்கடி ஆமீன் போடுவோம், அல்லேலூயா போடுவோம், ஆமீன் சொல்லுங்க, அல்லேலூயா சொல்லுங்க சொல்லுவோம். எதுக்கு ஆமீன் சொல்லுங்க, எதுக்கு அல்லேலூயா, எதுவுமே அவனுக்கு தெரியாது. ஆனா ஒரு ஃப்ளோவா தன்னை மறந்து பிரசங்கம் பண்ணிட்டு இருப்பான். அந்த பிரசங்கத்துல எந்த உப்புச்சப்பு இருக்காது, எந்த அர்த்தமும் இருக்காது. தன்னை மறந்து ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் கூட தன்னை மறந்து செயல்படுகிற விஷயங்கள் இருக்கு. சபையில என்னைக்குமே தன்னை மறந்து என்ன செய்யக்கூடாது எதையுமே. நிறைய பேர் ஆவியில நிரம்புறவங்க நினைச்சுக்கிட்டு தன்னை மறந்து ட்ரெஸ் போடுறது தெரியாது, சேலை எடுக்கிறது தெரியாது, தேசிய அமர்றது தெரியாது. தன்னை மறந்து கேட்டா ஆண்டவர் சொல்லி, ஆண்டவர் இந்த மாதிரி ராத் தரிசனத்திலே தரிசனம்னா வருதுயா, ஆனா நிதானமா பேசலையே நீ. தரிசனத்திலாம் சொல்ற ஓகே, ஆனா நிதானமா நீ பேசலப்பா அப்படிங்கிறார் ஆண்டவர்.
நீ சபைகள்ல பல விஷயங்கள் பல நிதானமாக செய்யறது, நிதானம் இருக்கிறது இல்லைங்க. நிதானம் இழந்து ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அது என்னைக்குமே அது சரியானது இல்லை. நிதானம் இருக்கணும். ஆண்டவர் எப்பவுமே சபைகளுக்குள்ள நிதானமற்ற செயல்களை ஊக்கப்படுத்துவதில்லை. இந்த எலிப்பாஸ் மாதிரி நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது. தரிசனத்துல அதை பார்த்தா இதை பார்த்தா தெரியுமான்னு நல்லவன்கிட்ட போய் அவனை போட்டு மனமடி வாக்கி பேசுற விஷயம் நம்ம வாழ்க்கை என்ன செய்யக்கூடாது. தரிசனம் பார்த்தேன், வெளிப்பாடை பார்த்தேன், சொப்பனம் பார்த்தேன், இல்லை அதை கதை அளந்துருக்க கூடாது. எலிப்பாஸ் அந்த கதை தான் அழுகிறது. நம்ம பெந்தகோஸ்து ஆளா இருப்பார் போல. இப்ப எலிப்பாஸ் வந்து யோபுகிட்ட கதை எழுதிட்டு இருக்காரு. நான் தரிசனம் பார்த்தேன் தெரியுமா உனக்கு? மனுஷன் தேவனை பார்த்து நீதிமானாக இது யாருக்கு தான் தெரியாது, கடவுள் தான் நீதிமான்னு வந்து யோபுகிட்ட போட்டு யோபுவை இன்னும் வேதனைப்படுத்துறாரு. நான் தரிசனம் கண்டேன், சொப்பனம் கண்டேன். அதனால அந்த மாதிரி செயல்பாடுகள் நம்ம வாழ்க்கையில என்ன செய்யக்கூடாது. கொடுமையிலும் கொடுமை. அன்னைக்கு யோபு எப்படி கொடுமை அனுபவிச்சிருப்பாரு, இன்னைக்கு பல சபைகளை இப்படி தரிசனம் பார்த்தேன், சொப்பனம் பார்த்தேன்னு சொல்றாங்க. பேசும்போது நமக்கு கொடுமை கேட்டுட்டு போயிட்டு தலையை தாய் போயிருது.
முன்னாடியே
ஆமா, ஆண்டவரை வெளிப்படுத்திட்டாரு, கொத்து கொத்தாக ஜனங்கள் மறிக்க போறாங்க அப்படின்னு எலெக்ஷன் நடக்கும் போது ஆண்டு சொல்லிட்டார்ல, போய் தடுத்திருக்க வேண்டியதாடா, இங்க வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு என்ன உனக்கு ஆண்டு வெளிப்படுத்திட்டாரு, வெளிப்படுத்த உட்காந்துருக்கேன். அன்னைக்கு யோகப்பட்ட பாடுதான் படவாய்ப்பா இல்லை, நானே வழியில வேதனையில இருக்கிறேன், ஏன்டா தேவையில்லாம. இதெல்லாம் என்னன்னா அவங்கள பெரிய ஆளா காமிச்சுக்கிறாரு, கடவுள் எனக்கு விசேஷித்த வெளிப்பாடு தர்றாரு அப்படின்னு.
இப்ப நம்ம சொல்லியிருக்கலாம், அப்ப எல்லாரும் சாக தெரிஞ்சுக்கிட்டே நீங்க ஜெபமா இருக்கீங்க.
அதான் சொல்றேன், அப்படி தெரிஞ்சிருச்சுன்னா ஒரு அறிவிப்பு இருக்கலாம், நாளைக்கு நிலச்சரி வரப்போகுதுங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம், ஒரு அறிவிப்பு இருக்கலாம், நேரடியா போய் சொல்லிருக்கலாம்.
கேரளா விட்டு வெளியே போங்க.
அந்த ஏரியா விட்டு வெளியே போங்க, கேரளா முழுக்க வெளியே இருப்போம்ல, அந்த பகுதி தானே, அந்த பகுதியை விட்டு கொஞ்சம் வெளியே போங்கய்யா, நாளைக்கு நிலச்சரி வரப்போகுது, காப்பாத்துக்கலாம்.
இல்ல, அப்ப அவங்க சொல்றாங்கல்ல, அப்ப எல்லாரும் சாங்க நினைச்சுதான் நீங்க ஜெபமா இருக்கீங்களா அப்படின்னு சொன்னாலும் சொல்லிடுவாங்க.
இது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அந்த வீடியோ ஒரு 100 பேரா 100 பேரா பாத்துருக்கேன். கேரளாக்காரெல்லாம் பார்த்தான்னா அவன் கம்போட வந்து எடுத்துருக்கான். சரி ரைட்டு, விடுங்க. இந்த மாதிரி.